உங்களுடைய கணக்கில் வைத்து உங்களை நீதிமான் என்று எண்ணுகிறார். ஆமென். ஆகவே இந்த நீதி என்னும் மார்க்கவசம் சுயநீதி அல்ல, எண்ணப்பட்ட நீதி அல்ல, உங்களுடைய கணக்கில் வைக்கப்பட்ட நீதி அல்ல, மாறாக அன்றாட வாழ்க்கையில் வாழக்கூடிய நீதியா இருக்கிறது. அப்போ பாருங்க, எனக்குள் கிறிஸ்துவனுடைய நீதி இருக்கிறபடினால் இப்பொழுது நான் நீதிமானாய் வாழ முடிகிறது. ஆமென். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த நீதியின் மார்க்கவசத்தை நாம் எப்படி தரித்து கொள்ள போகிறோம்? பரிசுத்தமாய் வாழ்வதன் மூலமாய், நீதியாய் வாழ்வதன் மூலமாய். அப்போ நாம் எப்படி இதை வாழ்வது? இந்த நீதியின் வாழ்க்கை, இந்த பரிசுத்தமான வாழ்க்கை எப்படி நாம் பிரதிபலிப்பது? எப்படி இதை வாழ்வது? தினசரி நான் எப்படி வாழ்கிறேன்? எங்களுடைய எண்ணங்கள் மூலமாக, நம்முடைய வார்த்தைகள் மூலமாய், நம்முடைய செயல்கள் மூலமாய் நாம் இந்த நீதியுள்ள வாழ்க்கையை, இந்த பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை வாழ்கிறோம். அப்போ ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விசுவாசி செய்ய வேண்டிய காரியம், இந்த நீதி, ஏற்கனவே உள்ளுக்குள் இருக்கிற நீதி, ஏற்கனவே உங்களுக்குள் இருக்கிற பரிசுத்தத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். உங்களை சுற்றி இருக்கிற மக்கள் இந்த பரிசுத்தத்தையும் இந்த நீதியையும் பார்க்க வேண்டும். ஒருவேளை அப்படி இல்லாவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம் உங்களுடைய சொந்த வாழ்க்கை நீங்கள் பார்க்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குமானால், உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனை இருக்குமானால், உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் பிரச்சனை இருக்குமானால், உங்களுடைய சொந்த பரிசுத்தத்தை சோதித்து பாருங்க. உங்களுடைய சொந்த பரிசுத்த வாழ்க்கையை சோதித்து பாருங்க. நீங்கள் ஒவ்வொரு நாள் வேதத்தை வாசிக்கிறீர்களா? தேவனுடைய வசனத்தை தியானிப்பதிலும் வாசிப்பதிலும் நீங்கள் உண்மையா இருக்கிறீர்களா? இருக்க வேண்டிய விதத்தில் உங்களுடைய ஜெபம் இருக்கிறதா? இருக்க வேண்டிய விதத்தில் உங்களுடைய ஜெபம் இருக்கிறதா? இருக்க வேண்டிய விதத்தில் உங்களுடைய குடும்பத்தின் அங்கத்தினர்கள் நீங்கள் நேசிக்கிறீர்களா? அன்பு செலுத்துகிறீர்களா? கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர் இருக்க வேண்டிய விதத்தில் நீங்கள் அன்பு செலுத்துகிறீர்களா அல்லது நேசிக்கிறீர்களா? உங்களுடைய சமுதாயத்திலும் உங்களை சுற்றி இருக்கிற மக்களோடு இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை வெட்கமில்லாமல் தைரியமாய் பிரசங்கிக்கிறீர்களா? பகிர்ந்து கொள்கிறீர்களா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நாம் பதில் கொடுக்க வேண்டும். நான் ஒவ்வொரு நாள் வேதத்தை தியானிப்பதில் ஆர்வம் காட்டுகிறவன், உண்மையுள்ளவனாய் இருக்கிறேன். ஜெபிக்க வேண்டிய விதத்தில் நான் ஜெபிக்கிறேன். என் குடும்பத்தை நேசிக்க வேண்டிய விதத்தில் நான் நேசிக்கிறேன். கர்த்தரை குறித்து தைரியமாய் வெட்கமில்லாமல் நான் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுகிறேன். அடுத்தது, அடுத்த கேள்வி, உங்களிடத்தில் தேவன் கொடுத்ததை, உங்களிடத்தில் தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை நீங்கள் தியாக ரீதியில் விதைக்கிறீர்களா?
தேவனுக்கு கொடுக்க வேண்டியதை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் மீதி அந்த தொண்ணூறு சதவீதத்தை வைத்திருக்கிறீர்களே, அதை உண்மையுள்ள மக்களாய், உக்ரானக்காரர்களாய் அதை சரியாக தேவனுடைய நாமத்திற்கென்றும் உங்களுடைய குடும்பத்தின் நலத்திற்கென்றும் பயன்படுத்துகிறீர்களா? தியாகமாய் விதைக்கிறீர்களா? தியாகமாய் கொடுக்கிறீர்களா? மீதியானதை நீங்கள் ஒரு நல்ல உக்கிரானக்காரனாக அதை சரியாக செலவு செய்கிறீர்களா? இப்படி வாழும்போதுதான் நாம் நீதியை வெளிப்படுத்துகிறவர்களாய் காணப்படுகிறோம்.